அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருப்யோ நமக. இன்று திருப்பாவையின் மூன்றாவது நாள். நாட்பாசுரம் என்று சொல்லுவார்கள். பாசுரம்: ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்செந்நெல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். அதாவது வாமனனாக அவதரித்து திருவிக்கிரமனாக ஓங்கி உயரமாக வளர்ந்தான். மூன்று அடிகளால் உலகங்களெல்லாம் அளந்தான். அந்த உத்தமனான மகாவிஷ்ணுவுடைய நாமங்களை பாடுவோம். பாவை நோன்பிற்காக நாம் நீராடினால் மாதம் மும்மாரி பெய்து நாடெல்லாம் செழிக்கும். செந்நெல் பருத்து ஓங்கி வளரும். பயிர்களில் மழைநீர் தேங்கி இருந்தால் மீன்களெல்லாம் துள்ளி குதிக்கும். அவை குவளை மலர்களெல்லாம் வண்டுகள் தேனை குடித்த மயக்கத்தில் கிறங்கி கிடக்கும். தயக்கமில்லாமல் அருகில் போய் பசுக்களின் கொழுத்த பால் காம்புகளை பற்றி கறக்க வள்ளலை போல் குடம் நிறைய அவை பால் தருமாம். இவர்கள் கறக்கவே வேண்டாமா, கொண்டு போய் வைத்தாலே பாலை கறந்து கொண்டு இருக்குமாம். அப்படிப்பட்ட வள்ளல் பெரும்பசுக்கள் என்கிறார். வள்ளல் என்றால் தானம் கொடுக்கிறது தானே, அப்படிப்பட்ட பசுக்கள். அதனால் என்ன, செல்வங்கள் இருக்கிறதுனால திருட்டு ஏமாற்று இதெல்லாம் அங்கு இருக்காது. ஸோ நாட்டில் செல்வங்கள் நிறைந்து இருக்கும், கெடுதல்கள் வராமலும் இருக்கும். இந்த பாவை நோன்புக்கு அழைக்கலாம். அப்படிப்பட்ட அந்த செயல்களுக்காக, செல்வம் கொழித்திருப்பதற்காகவும் இந்த கெடுதல்கள் வராமல் இருப்பதற்காகவும் பாவை நோன்புக்காக அழைக்கிறாள் ஆண்டாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி என்கிறாள். அந்த உத்தமன் என்பதுதான் ஆச்சாரியனை குறிக்கிறது. எவ்வாறு பாலிலிருந்து நான்கு காம்புகளிலும் பாலை கறக்கிறாரோ அதே மாதிரி ஆச்சாரியனானவன் நான்கு வேதங்களிலிருந்து சாரத்தை பிழிந்து நமக்கு உபதேசிக்கிறார். அப்படிப்பட்ட உபதேசித்த ஒரு பெரிய உத்தமமான ஆச்சாரியனை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அவர்தான் ஸ்ரீ மணக்கால் நம்பி. மணக்கால் நம்பி ஸ்ரீரங்கத்திற்கு அருகில் உள்ள மணக்கால் என்ற அக்ரஹாரத்தில் கல்யப்தம் 3933ஆம் ஆண்டு, அதாவது கிபி 832 மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் அவதரித்தார். இவருடைய பெயர் ஸ்ரீராம மிஸ்ரர். ஸ்ரீ ஒய்யக்கொண்டாருடைய திருவடிகளை ஆசிரியத்து அவனுடைய முதன்மை சீடராக விளங்கி வந்தார். உய்யக்கொண்டாருக்கு பின் ஆச்சாரிய ஸ்தானத்தை ஏற்று வைஷ்ணவ தர்சன பிரகாரத்தை நடத்தி வந்தார். இவர் பிரசாரமும் பண்ணி கொண்டு வந்தார்.
அவ்வாறு இருக்கும் சமயம் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய குமாரரான ஈஸ்வர முனிகளுக்கு தாது வருஷம் ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு குமாரர் அவதரித்தார். மணக்கால் நம்பி இதை தெரிந்து கொண்டு வீரநாராயணம் எழுந்தருளி ஈஸ்வர முனிகளை கொண்டு ஜாத கர்மங்கள்லாம் செய்வித்து குழந்தைக்கு அஷ்டாட்சர மந்திரத்தையும் துவயத்தையும் ஓதி சிரசின் மேல் தம் கையை வைத்து யமுனை துறைவர் என்ற விஷ்ணு சம்பந்தமான திருநாமத்தை சாற்றியருளி உய்யக்கொண்டார் அகமகிழும்படி செய்தார். ஈஸ்வர முனிகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மணக்கால் நம்பி வீரநாராயணபுரத்திலே சில நாட்கள் தங்கியிருந்து பிறகு ஸ்ரீரங்கம் திரும்பினார். யமுனை துறைவர் சிற்றரசனாக இருந்து வந்தார். ஆச்சாரியனை சீடன் தேடி அடைய வேண்டியதே நியதி. அந்த முறையில் இந்த யமுனை துறைவன் என்னும் ஆளவந்தார் தம்மை நாடி வர வேண்டும், அதற்கு என்ன வழி என்று ஆலோசித்தார். பின்னர் ஒரு உபாயத்தை கை கொண்டார். இந்த ஆளவந்தாருடைய திருமடை பள்ளியில் அவருக்கு தளிகை பண்ணும் ஸ்ரீ வைஷ்ணவரை தெரிந்து கொண்டார். அவர் மூலம் ஆளவந்தாருக்கு தூதுவளக்கீரையை மிகவும் இஷ்டம் என்பதும் தெரிந்து கொண்டு மறுநாள் முதல் தினமும் காலையில் மணக்கால் நம்பி தூதுவளம் கீரையை கொண்டு வந்து திருமடை பள்ளியில் கொடுத்து கொண்டு வந்தார். அதை ரசித்து ரசித்து அவரும் ஆளவந்தாரும் சாப்பிட்டு கொண்டு வந்தார். இவ்விதம் 6 மாதங்கள் கழிந்தன. திடீரென்று ஒரு 4 நாட்களுக்கு தூதுவளை கீரையை கொண்டு வந்து கொடுக்காமல் மணக்கால் நம்பி நிறுத்திவிட்டார். வருவதை நிறுத்திவிட்டார். இவ்வாறு 4 நாட்கள் தூதுவளை இல்லாமல் இருந்ததினால் ஆளவந்தாருக்கு ஏதோ மாதிரி இருந்தது. உடனே அந்த பரிசாரர்களிடம், ஏன் 4 நாட்களாக தூதுவளங்கீரையை சமையல் செய்யவில்லை என்று கேட்டார். அதற்கு ஆளவந்தாரிடம் அந்த பரிசாரகர், ஒரு வைஷ்ணவர் வந்து கொடுத்து வந்தார், அவர் இப்பொழுது திடீரென்று வரவில்லை, அதனால் உங்களுக்கு அந்த தூதுவளைக்கீரை கிடைக்கவில்லை என்று சொன்னார். உடனே அந்த வைஷ்ணவருடைய திருநாமம் என்னது, என்ன காரியமாக அவர் இவ்வாறு வந்தார் என்றெல்லாம் கேட்டார். அவர் மணக்கால் என்னும் ஒரு ஊரில் வசிக்கும் காரணத்தால் அவருக்கு மணக்கால் நம்பி என்று பெயர். அவர் உங்களுடைய பிதாமகராகிய ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய யோகமாகும் காலத்தில் அவர் சம்பாதித்த செல்வத்தை உய்யக்கொண்டார் வசம் கொடுத்தாராம். அதை தம்முடைய பேரனார் யமுனைத்துறையிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்று நியமித்து போனாராம் நாதமுனிகள். அதை உம்மிடம் சேர்ப்பிக்கும் பொருட்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்தோம் என்று சொன்னார். சில காலம் அவருடன் தங்கியிருந்து பகவத் விஷயங்கள் அனைத்தையும் கற்பித்தார்.
தமது பாட்டனார் விட்டு சென்ற செல்வம் பற்றி ஸ்ரீ ஆளவந்தார் அந்த செல்வம் எப்பேற்பட்டது என்று கேட்க, அதற்கு ஸ்ரீ மணக்கால் நம்பி, அது அழியாத செல்வம், பலி கொடுத்து பெற வேண்டியதில்லை, பச்சிலைகள் சமர்ப்பித்து பெற வேண்டியது. 2 நதிகளுக்கு இடையில் 7 பிரகாரங்களுக்கு நடுவில் ஒரு பாம்பினால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்று இருள் பொருள்பட தெரிவித்தாராம். ஸ்ரீ ஆளவந்தாரும் அந்த செல்வத்தை பெற தமது பரிஜனங்களுடன் புறப்பட ஆயத்தமானார். மணக்கால் நம்பி அவரை பரிஜனங்கள் இல்லாமல் தனியாக வர வேண்டும் என்று தெரிவிக்க அவரும் இசைந்து வந்தார். திருவரங்கம் பெரிய கோவிலிலே சயன திருக்கோலமாய் இருக்கிற எம்பெருமானை காட்டி, உம்முடைய பாட்டனார் நம் வசம் கொடுத்த சொத்து இதுதான் என்று அதை அந்த பெருமாளை காண்பித்தார். உடனே ஆளவந்தார் திருவரங்கநாதரை சேவித்து பரவசமாயி, எவ்வாறு திருப்பாணாழ்வார் வேற ஒரு ரங்கனை கண்ட கண்கள் வேறொன்றையும் காணாதே என்பதுமால் அப்படி அந்த அங்கேயே ஸ்ரீரங்கத்திலே தங்கி மணக்கால் நம்பியுடைய திருவடிகளை ஆசிரியத்து கொண்டு அவரையே தன்னுடைய ஆச்சாரியாக ஏற்றுக்கொண்டு அங்கேயே இருந்தார். மணக்கால் நம்பியும் ஆளவந்தாரை நோக்கி, என்ன யாமுனார் யாரே, தேவரீர் பிதாமகர் வைத்து போன நிதியை கை கொண்டீரா என்று கேட்டாராம். உடனே ஸ்ரீ மணக்கால் நம்பிகளின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி இந்த நிலையான செல்வத்தை காட்டி கொடுத்ததற்கு நன்றி என்று தெரிவித்து கொண்டாராம். அநேக கோடி காலம் அகோர தபஸ் அஷ்டாங்க யோகம் முதலான கர்மாக்கள் செய்தவர்களுக்கு தான் இது வாய்க்கும். இந்த மேலான பாக்கியம் கிடைத்தது பற்றி மகிழ்ந்தார். அதனால் எத்தனை வருஷ காலம் தான் அரசாட்சி பண்ணுறது, எவ்வளோதான் அரசாட்சி பண்ணினாலும் நம்மளுடைய கர்மங்கள் எல்லாம் உயர்ந்து கொண்டு தான் இருக்குமே தவிர அது மோட்சத்திற்கு அருகனாக கூடுமோ என்று சிந்தித்து அந்த அரச பதவியை கைவிட்டு விட்டார். ஸோ பகவத் பாகவத கைங்கரில் ஈடுபட்டு பகவத் கடாட்சத்தால் ஆச்சாரியராக எழுந்தருளிருந்த மணக்கால் நம்பி திருவடிகளை ஆசிரியத்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ண பெற்று சந்நியாச ஆசிரமம் ஸ்வீகரித்து வைராக்கியம் பூண்டு பல சிஷ்யர்களை பெற்று தர்சன பிரவிருத்தி நடத்தி கொண்டு வந்தார். மணக்கால் நம்பியும் சந்தோஷமடைந்து ஆளவந்தாரிடத்தில் இன்னும் ஒரு ரகசியத்தை தெரிவித்தார். அதாவது ஸ்ரீமன் நாதமுனிகள் யோக சாஸ்திரத்தை குருகை காவலருக்கு கற்பித்த பொழுது அதை உரிய காலத்தில் அமனைத்துறையருக்கு கற்பிக்க வேண்டும் என்று இதை நாதமுனிகள் உய்யக்கொண்டாருக்கு தெரிவித்தாராம். உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பிக்கை தெரிவித்தார். அதே மணக்கால் நம்பி ஆளவந்தாருக்கு தெரிவித்தார். ஸோ ஆளவந்தாரும் குருகை காவல் அப்பனை சந்தித்து யோக சாஸ்திரத்தையும் கற்றுக்கொண்டு வந்தார். மேலும் பவிஷ்யாதாச்சாரிய விக்கிரகத்தை ஸ்ரீ ஆளவந்தாரிடம் ஒப்படைத்தார் மணக்கால் நம்பி. சில காலம் கழித்து அவருடைய திருமேனி, மணக்கால் நம்பியோட திருமேனி தளர்ந்து போய்விட்டது. அவர் ஆளவந்தாரிடம் அந்த விக்கிரகத்தை கொடுத்துவிட்டு, நீங்கள் உரிய காலத்தில் அவரை நேரில் காணும்படியும் தரிசனத்தை அவர் மூலம் வளர்க்கவும், இந்த வைணவத்தை அவரை கொண்டு, இந்த பவிஷ்யாதாச்சாரியாருடைய விக்கிரகத்தில் இருக்காரே அவரை கொண்டு நீங்கள் அதை அந்த வைஷ்ணவ தலத்தை வளர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தாராம்.
அது கடைசியாக ஆளவந்தார் அழைத்து கோவிலையும் நீங்கள் நன்றாக பேணி காத்து தீர்காயுசாக இருக்க வேண்டும் என்று ஆசீர்வதித்துவிட்டு உய்யக்கொண்டார் திருவடிகளை தியானித்து கொண்டே திருவணியில் சாய்ந்தாராம். ஆளவந்தார் முதலான ஸ்ரீபாதத்து முதலிகள் சிஷ்யர்கள் எல்லாம் சோகமுற்று பின் பிரமபேத முறையால் நற்கடன் ஆற்றி மற்றும் செய்ய வேண்டியவற்றையெல்லாம் செய்து முடித்தனர். மணக்கால் நம்பி என்ற ஒரு ஆச்சாரியனால்தான் வைணவத்து எடுத்து நிற்கிறதுக்கு நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஆளவந்தார் என்ற ஒரு ஆச்சாரியர் நமக்கு கிடைத்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறும் அவரை பற்றியும் நாம் நாளை தெரிந்து கொள்ளலாம். ஸோ உத்தமமான இந்த ஆச்சாரியனுக்கு நம்மளுடைய கிருத்தக்கியை தெரிந்து கொள்ள வேண்டாம், கிருத்தக்கியை சொல்லிக்கலாம். நாளை மற்றொரு ஆச்சாரியனை பார்க்கலாம். வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.